தமிழ்நாட்டில் உள்ள பஞ்சாயத்து அரசு அமைப்புகள். ஸோ தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி இருக்கு? ஏன்னா இது இந்தியா முழுக்க ஒரே மாதிரியான பஞ்சாயத்து அரசு அமைப்புகள் இருக்காது. ஏன் இந்தியா முழுக்க ஒரே மாதிரி இருக்காதுன்னா, ஒரு பஞ்சாயத்து நிறுவனம் எப்படி செயல்படணும்னு பாராளுமன்றமோ அல்லது அரசியல் அமைப்போ சொல்லல. அரசியல் அமைப்பு ஒரு மாதிரியை தான் கொடுத்துருக்கு. அந்த மாதிரியை பயன்படுத்தி இங்க இருக்கிற கிராமப்புறத்துல இருக்கிற அல்லது மா மாநில அளவுல இருக்கிற மாநில சட்டமன்றம் தங்களுக்கான சட்டத்தை உருவாக்கணும். அப்படி தமிழ்நாடு உருவாக்குற சட்டத்துல பாருங்க, பஞ்சாயத்துகள் அப்படின்னு எடுத்துட்டா கிராம பஞ்சாயத்துகள், நகர பஞ்சாயத்துகள் இருக்கும். அப்புறம் பஞ்சாயத்து யூனியன் இருக்கும். அப்புறம் பாருங்க மாவட்ட அபிவிருத்தி கவுன்சில்கள், அப்புறம் மாநில மாவட்டத்தில் உள்ள பஞ்சாயத்து அபிவிருத்தி. ஸோ இதெல்லாமே தமிழ்நாடோடைய பஞ்சாயத்து முறையை தான் தவிர இது இந்தியா முழுக்க இதே மாதிரியான பஞ்சாயத்து முறை செயல்படலை. இதே மாதிரியான பஞ்சாயத்து முறை செயல்படலை. தமிழ்நாட்டில் பாருங்க, பஞ்சாயத்துகள் எடுத்துக்கிட்டா கிராம பஞ்சாயத்துகள், நகர பஞ்சாயத்துகள், அதுக்கப்புறம் பஞ்சாயத்து யூனியன், மாவட்ட அபிவிருத்தி கவுன்சில், அந் அதுக்கப்புறம் பாருங்க மாநில மாவட்டத்தில் உள்ள பஞ்சாயத்து அபிவிருத்தி கவுன்சில். ஸோ இதுதான் வந்து தமிழ்நாட்டுடைய முறையாக செயல்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு எழுபத்தி மூணு மற்றும் இருபத்தி ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தங்கள். எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலாவது அரசியல் தப்பா எழுதியிருக்காங்க. எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தங்கள் பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகள் மற்றும் நகர உள்ளாட்சி அரசாங்கங்களின் அமைப்பகம் மற்றும் செயல்பாடுகள் மீது பெரும் அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஸோ இந்த தொண்ணூத்தி ரெண்டுல நடந்த சட்ட திருத்தம் தான் பஞ்சாயத்து ராஜ் உண்டாக்கத்துக்கு ஒரு காரணமா அமையுது. ஓகே, அரசியலமைப்பு சட்ட திருத்தம், அதாவது ஆங்கிலத்தில் சொல்லணும்னா கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி அல்லது கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் சொல்லுவாங்க. Okay, constitution amendment act.